நாடி பார்த்து மட்டும்தான் ஒருத்தருக்கு வாதம் எந்த அளவுல இருக்கு, கபம் எப்படி இருக்கு, அதிகரிச்சாலோ குறைஞ்சாலோ, பிபி அதிகமாயிடுச்சு ஹைப்பர் டென்ஷன் சொல்றோம். அதே மாதிரி லோ பிபின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதேதான் வாதம். வாதம் அப்படின்னு சொல்றது வாயு, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய காற்று. இதுலயே 10 டைப் இருக்கு. அதுல சப்டிவிஷன் படி கொண்டு வந்து 80 வகை வாத நோய்கள்னு சித்தர்கள் சொல்லிட்டாங்க.
இப்போ எனக்கு வாதம் இருக்கு அப்படிங்கிறத நான் எப்படி மேம் கண்டுபிடிக்கிறது?
வாதம் இருக்கும் உடல்ல, அதிகரிச்சிருந்தா எப்படிங்க இருக்கும்?
ஓ, இப்போ வாதம்ங்கிறது நம்ம உடம்புல இருக்கிறது தான். ஓகே.
எப்படி நமக்கு பிபி இருக்கு இல்லையா, மூச்சு விட்டுட்டு தானே இருக்கும். அந்த மாதிரி வாதம் கண்டிப்பா இருக்கும். இப்போ நம்ம சொன்ன மாதிரி அந்த மூட்டு வலி இருக்கு, குதிகால் வலி ஸ்பெஷலா இருக்கும், ஸ்கின் வந்து ஒரு ட்ரைனஸ் தெரியும், திடீர்னு வந்து ஒரு தலைவலியோ ஒரு மாதிரி கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்க.
ம்.
ஏசிலேயே தூங்கிட்டு இருந்தீங்கன்னா வாதம் அதிகரிச்சிடும். ஸோ நல்லா தூங்கிட்டே இருப்பாங்க ஏசியில, காலைல ஏஞ்சோடனே பாடி ஃபுல்லா ஒரு பெயின் சொல்லும். அந்த குளிர்ந்த தன்மை உடல்ல வாதத்தை அதிகரிக்குது. அப்ப வாதத்தை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஃபுட்ஸ் எது எது நம்ம சாப்பிடணும்? நம்மளுடைய இந்த இஞ்சி, மஞ்சள், சுக்கு, பூண்டு இது எல்லாமே வாதத்தை குறைக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்.
Irai Siddham நேயர்களுக்கு வணக்கம். நான் டார்வின். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டார்வின், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் மேம். மேம் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கு. நீங்கள் சொல்கிற விஷயம் வாதம், பித்தம், கபம், அந்த 3 விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா, அந்த 3 விஷயம்னா என்ன அது ஃபஸ்ட்டு அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்ப்போம்.
ஓகே
இன்னைக்கு வந்து வாதத்தை பற்றி பார்ப்போம். வாதம்னா என்ன?
ஓகே, ரொம்ப சிம்பிளா கேட்டீங்க. ஆனா வாதம் அப்படின்னு சொல்றது அது உடல்ல என்னென்ன வேலைகள் செய்து, அதிகரிச்சாலோ குறைஞ்சாலோ என்ன பிரச்சனை வருது, அதுக்கான உணவு முறைகள். வாதம் மட்டும் பேசுறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5 hours தேவைப்படும்னு வச்சுக்கோங்க.
5 ஹவர்ஸா?
அதுவே வந்து ஷார்ட்டாக பண்ணி பேசுறதுக்கு.
ஓகே.
ஸோ அந்த 3 தாதுக்கள் இதை வச்சுதாங்க ஒருத்தவங்க வந்து ஆரோக்கியமாக இருக்காங்களா இல்லையா அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ம்
ஸோ இது வந்து நாடி. ஸோ நாடி பார்த்து மட்டும்தான் ஒருத்தருக்கு வாதம் எந்த அளவில் இருக்குது, பித்தம் எப்படி இருக்குது, கபம் எப்படி இருக்குது, அதிகரிச்சாலோ குறைஞ்சாலோ.
ம்
பேசிக்காக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா பிபி வச்சுக்கோங்க.
ம்.
பிபி அதிகமாயிடுச்சு ஹைப்பர் டென்ஷன் சொல்கிறோம். அதே மாதிரி லோ பிபின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதே தான் வாதம், பித்தம், கபம்னு சொல்கிறது.
ஆமாம். ஓகே
இது நாடி பார்த்து சித்தா டாக்டர்ஸ் வந்து எல்லாருக்குமே அந்த நாடி பார்த்து நமக்கு சொல்வாங்க.
ஓகே
அந்த நாடி நம்ம வந்து கற்றுக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும்னு சொல்லலாம். எனக்கு வந்து 4 years ஆச்சு நாடி பற்றி மட்டுமே நான் படிக்கிறது.
ஓகே.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் நாடி நடை எப்படி இருக்கும், சித்தர்கள் இதை எப்படி கணிச்சாங்க, சுகர் லெவல் நமக்கு நாடியிலேயே தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேர் வெளியில சொல்ல மாட்டாங்க சில விஷயங்கள். ஸோ அதை எப்படி நம்ம நாடி பார்த்தா தெரிஞ்சிடும் இல்லையா, பைல்ஸ் இருக்கு, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குலாம் சொல்லவே மாட்டாங்களே, நாடியிலே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ம். ஆமாம். ஓ, நாடி பாட்டே கண்டுபிடிச்சிங்களா மேம்?
ஸோ பிபி எவ்வளோ ஹையாக இருக்குது, ஸோ எதை வச்சு நம்ம சொல்கிறோம்னா இந்த 3 தாதுக்களை வச்சு தான்.
ஓகே. ம்.
அப்போ அந்த வாதம்னா என்ன?
இப்போ நிறைய பேருக்கு இதை பற்றி ஒரு கிளாரிட்டி வந்துருச்சு. என் உடம்பு வாதமாக இருக்குமோ பித்தமாக இருக்குமோன்னு என்கிட்ட கேட்குறாங்க.
ஆமா.
ஸோ அப்போ வாதம் அப்படின்னு சொல்றது வாயு, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய காற்று, தச வாயுக்கள் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம்.
வாயு. ஓகே.
இதுலயே 10 டைப் இருக்கு.
ஓ!
10 டைப்லையும் அதுல சப்டிவிஷன் படி கொண்டு வந்து 80 வகை வாத நோய்கள்னு சித்தர்கள் சொல்லிட்டாங்க.
அப்பா! ஆ.
இப்போ இந்த வாதம்னு எடுத்துக்கோங்களேன், எல்லாத்துலேயுமே வாதம் இருக்கும்.
ம்.
தலைவலியா வாதம் சேர்ந்திருக்கும், கண்ணு வலியா வாதம் சேர்ந்திருக்கும், கிட்னி ஸ்டோன்ஸா வாதம் சேர்ந்திருக்கும். அதுல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிம்டம்ஸ் வந்து கிளியரா சித்தர்கள் சொல்லிடுவாங்க.
ஓகே.
சுகர்லேயே வாதம் ரிலேட்டடா இருக்கே, வாதத்தினால் வந்த நீரிழிவு எப்படி இருக்கும், பித்தத்தினால் வந்த நீரிழிவு அதற்கான மருந்துகள் எப்படி, கபத்தினால் வந்தா எப்படி இருக்கும், தீருமா தீராதா, ஸோ இந்த மருந்துகள் எடுக்கணுமா வேண்டாம்.
ஆ.
ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நோய்க்குமே வாதத்தை அடிப்படையாக வச்சு பித்தம் கபம் எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு சொல்லுவாங்க. அதில் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி வாதம் அப்படின்னு சொல்றது, வாதம் அதிகரிச்சா இந்தந்த அறிகுறிகள் இருக்குன்றது பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சா நல்லா இருக்கும்.
ம். இப்ப எனக்கு வாதம் இருக்கு அப்படிங்கிறத நான் எப்படி மேம் கண்டுபிடிக்கிறது?
ஸோ வாதம் இருக்கும் உடல்ல, அதிகரிச்சிருந்தா எப்படிங்க இருக்கும்?
ஓ! ஓகே. அப்ப வாதம்ங்கிறது நம்ம உடம்புல இருக்கிறது தான்.
கண்டிப்பா எப்படி நமக்கு பிபி இருக்கு இல்லையா, ஸோ மூச்சு விட்டுட்டு தானே இருக்கும்.
ஓகே. ஆ. ஆமா.
ஸோ அந்த மாதிரி வாதம் கண்டிப்பா இருக்கும். அப்போ நம்ம நாடி வச்சு பார்க்கும்போது மட்டும்தான் வாதம் அதிகரிச்சு இருக்கு, இந்த உறுப்பு பாதிச்சிருக்குன்றது நமக்கு தெரியும். ஆனா சில பேசிக்கா சில அறிகுறிகளை வச்சு நம்ம வாதம் அதிகரிச்சிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. ம். ஓகே.
அது என்னன்னா, வாதம் அப்படின்னா வாயு அப்படின்னு சொன்னா ஒரு மாதிரி ட்ரைனஸ் உடல்ல இருக்கும்.
ம்.
வாதம் பொதுவாக மூட்டுக்கள்ல தான் அதிகமா இருக்கு. அதுவும் வாதத்தோட வாழிடம் அப்படின்னா தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய உடல் பாகங்களில் வாதம் அதிகமாக ஆதிக்கம் செலுத்துது. அப்போ மூட்டுக்களில் நான் சொல்லிட்டேன், நீ ஜாயிண்ட்ல பெயின் இருக்குன்னு சொல்றாங்களே, அப்போ மூட்டுக்கள் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே வாதத்துல வந்துடும்.
ஓகே.
ஸோ அப்போ மூட்டு வலி இருக்குங்க, எனக்கு வந்து சின்ன சின்ன ஜாயின்ட்ஸ்லேயே கூட மேஜர் அண்ட் மைனர் ஜாயின்ட்ஸ்லேயும் பெயின் தெரியுது அப்படின்னு சொல்றாங்க, அது வாதம் சம்மந்தப்பட்டதா வரும். இதுவே வாதம் மூட்டுக்களில் இருந்தால் இந்த பிரச்சனை, நரம்பு பற்றி வந்தால் இந்த பிரச்சனை.
ம்.
நரம்பு பற்றி வருதுன்னா ஒரு சிலருக்கு அந்த வலிப்பு மாதிரியான நோய் வரும். ஸோ நரம்பு பிரச்சனை இருக்கும்.
ஆமா.
அதே மாதிரி உடல்ல தசைகளில் சேர்ந்திருந்தா தசை பிடிப்பு அப்படின்லாம் சில சொல்றோம் இல்லைங்களா, இது தசைகளில் சேர்ந்தா இல்லை நீர் சேர்ந்து இருந்தா வாத நீர் உடல்ல சேர்ந்துருக்கும் ஒரு சிலருக்கு.
ஓ!
அந்த வாத நீர் சேர்ந்து இருந்துச்சுன்னா அந்த வலி வந்து நம்மளால எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது.
ஓகே.
வலி இருக்கும், தூங்க முடியாது, காலையில் எழுந்தோடனே வலி ரொம்ப சிவியரா இருக்கும், உடல் முழுவதுமே நீர் கோத்த மாதிரி இருக்கும். அப்போ வாத நீர் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாயின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வெல்லிங் இருக்கும், பெயின் அண்ட் ஸ்வெல்லிங் இருக்கும்.
ம்.
ஸோ மூட்டெல்லாம் ஒரு சிலர் பார்த்தா ரொம்ப பெருசாக வீங்கி நடக்கவே முடியாது.
ஆமா. பெருசா அவ்ளோ பெருசா வீங்கியிருக்கும்.
ஸோ அப்போ அதை கண்ட்ரோல் பண்ணணும்னா வாதத்தை குறைக்கிறதுக்கான என்னென்ன வழிமுறையோ அத்தனையும் நம்ம எடுத்துட்டு வரோம்.
இப்போ பேசிக்காக நீங்கள் சொல்கிறது வந்து நார்மலாகவே எல்லாருக்குமே அந்த பெயின் இருக்கும். ஸோ அதை வந்து வாதமாக இருக்குமோங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கலாம் மேம். ஸ்பெசிஃபிக்காக இது இருந்தால் வாதம் இருக்கிறதுக்கு காரணம், ஓகே, வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறது எது மேம்?
இப்போ நம்ம சொன்ன மாதிரி அந்த மூட்டு வலி இருக்கு அப்படின்னு சொல்றது, குதிகால் வலி ஸ்பெஷலாக இருக்கும், ஸ்கின் வந்து ஒரு ட்ரைனஸ் தெரியும், ஸோ வாமிட்டிங் சென்சேஷன் வர மாதிரி இருக்கும், சரியாக ஜீரணம் ஆகாமல் இருக்கிறது, திடீர்னு வந்து ஒரு தலைவலியோ ஒரு மாதிரி கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்க. ஸோ வாதம் அதிகரிச்சிருந்தா கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்க. அதுக்கப்புறம் கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்கிறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கும் நிறைய வழிமுறைகள் இருக்குது. எப்படி நாடி நம்ம சொல்கிறோமோ யூரின்ல வச்சும் கண்டுபிடிக்கலாம். ஸோ நீர்க்குறி நெய்க்குறி அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வச்சும் மணிக்கடை நூல் அப்படின்ற ஒரு மெத்தட் இருக்குது, இதை வச்சும் சித்தால கண்டுபிடிக்கலாம். அதை பற்றி இன்னும் அடுத்தடுத்து நம்ம பேசதான் போகிறோம், டீட்டெயிலாக நம்ம பேசலாம்.
ஏன்னா நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு புதுசு புதுசாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறது. ஓகே மேம், இப்போ ஒன்ஸ் தெரிஞ்சிருச்சு வாதம் இருக்குது அப்படின்னா அதோட அளவை எப்படி மேம் கண்டுபிடிப்பீங்க அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு?
ஸோ சிவியாரிட்டி பெயினை பொறுத்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது அந்த வாதத்தை குறைக்கிறதுக்கான வழிமுறைகள் மூலிகைகளை நம்ம எடுத்துக்கணும். ஸோ எப்படின்னா விரேஷனத்தால் வாதம் தாழும்.
ஓகே.
விரேஷன முறைனா பேதி மருந்து. பேதி மருந்தை எடுக்கும்பொழுது அந்த உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளோடு அந்த வாதமும் நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ வாதத்தை குறைக்க பேதி மருந்து இருக்கு. ஸோ பேதி மருந்து நிறைய டைப்ஸ் இருக்கு.
ஓகே.
அப்போ வாதத்தை குறைக்க பேதி மருந்து அப்படின்னு சொன்னா அந்த பேஸ் வந்து இந்த விளக்கெண்ணெயில செஞ்சிருப்பாங்க. ஸோ விளக்கெண்ணெயில செஞ்சு அந்த பேதி மருந்து எடுக்கும்போது வாதமும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஜென்ரலாகவே நீங்கள் ஒரு சித்த மருந்து எடுக்கணும், வாதம் தொடர்பான மருந்து எடுக்கணும்னா பேதி மருந்து தான் ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கணும்.
ஓகே. ஆனால் அந்த பேதி மருந்து வந்து கடைகள்லாம் கிடைக்காது, நம்ம தீக்ஷாலயம்ல இருக்குமா மேம்?
ஸோ நம்ம கிளினிக்ல இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் வாதம் தொடர்பான ஒரு வலிக்கு மருந்து எடுக்கிறீங்கன்னா பேதி மருந்து எடுத்து அந்த அதுலேயே ஒரு 50% வாதம் குறைய ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் மெடிசன்ஸ் தொடர்ந்து எடுக்கும்போது உணவு முறைகள் ஃபாலோ பண்ணும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும். வாதத்தை மிகுதிப்படுத்தக்கூடிய உணவுகள். ஸோ இது வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு சொல்லலாம். என்னென்னா இந்த கிழங்கு வகைகள் நல்லா நம்ம கிழங்கெல்லாம் எடுத்து ரோஸ்ட் பண்ணி ஸ்வீட்டாக சாப்பிட்றோம் இல்லைங்களா?
ஆமாம்.
ஸோ பொட்டேட்டோஸ்லேயே இன்னும் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ உருளைக்கிழங்குலேருந்து வாழைக்காயிலேருந்து எல்லா கிழங்கு வகையிலும் நல்லா எண்ணெயில் மசாலா போட்டு பொரித்து சாப்பிடுங்க, வாதம் அதிகரிச்சிடும்.
அதிகரிச்சிருமா? நான் கூட குறைஞ்சிரும்னு ஏதாச்சும் சொல்லுவீங்கன்னு பார்த்தா
வாதம் அதிகரிக்கிறதுக்கு இதுதான் வழிமுறை.
ஓகே.
ஸோ அதை நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ அப்போது நிறைய இந்த கிழங்கு ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா, இதை அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வாதம் எதுலலாம் அதிகரிக்குது? குளிர்ந்த நீர், குளிர்ந்த காற்று. ஸோ இந்த மாதிரி ஏசிலேயே தூங்கிட்டு இருந்தீங்கன்னா வாதம் அதிகரிச்சிடும். ஸோ நல்லா தூங்கிட்டே இருப்பாங்க ஏசியில், காலைல ஏஞ்சோடனே பாடி ஃபுல்லாக ஒரு பெயின் சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஸோ அப்போ என்ன ரீசன்னா அந்த குளிர்ந்த தன்மை உடல்ல வாதத்தை அதிகரிக்குது.
ஓகே.
அதே மாதிரி இந்த பருப்பு வகைகள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, கடலை வகைகள், அது எவ்வளோ ரிச் புரோட்டீனோ வாதம் இருக்கிறவங்க அது கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பருப்பு வகைகளை குறைக்கிறது. ஸ்பெஷலாக புளி சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா வாதம் நல்லாவே அதிகரிச்சிடும்.
புளி சாப்பிடக்கூடாது, புளிப்பு.
புளிப்பு சுவை கிடையாது, புளி.
ஓகே.
நம்ம வந்து நல்லா வத்த குழம்பு, கார குழம்புன்னு நல்லா சாப்பிடுவோம், மீன் குழம்புலாம்.
ஆமா.
புளியை சுண்ட வச்சு சுண்ட வச்சு சாப்பிட்டீங்கன்னா உடல்ல ரத்தம் சுண்டிடும், வாதம் அதிகமாயிடும், நரம்பு தளர்ந்து நம்ம சீக்கிரம் வயோதிகத்தை அடைய வேண்டியதுதான்.
ஐயோ, அப்போ வந்து புளி வந்து ரொம்ப ஆபத்தானது.
புளி வந்து ஆபத்தானது. 3 தோடங்களையுமே நம்ம வந்து கரெக்டாக வச்சுக்கணும்னா புளியை வந்து குறைக்கிறது நல்லது. ஸோ இதுக்கு மாற்றா நம்ம வந்து இந்த குடம் புளி யூஸ் பண்ணலாம்.
ஆமா, கேரளால அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. ஸோ நம்ம தமிழர்கள் முதல்ல யூஸ் பண்ணிட்டு இருந்ததே குடம் புளி தான். நம்ம கண்டிப்பா கண்டிப்பா நம்ம வந்து அதை இப்போ குடம் புளி பயன்படுத்தலாம்.
இலங்கையில கூட அது அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் மேம்.
ஸோ இதெல்லாம் வந்து வாதத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகள், இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும்.
ஓகே.
ஸோ அப்போ நம்ம வாதத்தை வந்து பேலன்ஸ் பண்றதுக்கு என்ன ஃபுட் எடுக்கலாம்?
இப்போ எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் மேம், வாதத்தை அதிகரிக்கிறதுக்கு சொல்லிட்டீங்க. இப்போ வாதம் கம்மியாக இருந்தால் வச்சு பிரச்சனை ஆகுமா?
கம்மியா இருந்தாலும் சில பிரச்சனைகள் வரும், தலை சுத்தல் வர்றதோ அந்த மாதிரி. ஸோ பெரும்பாலும் இன்றைய காலகட்டத்தில் வாதம் எல்லாருக்கும் அதிகமாக தான் போயிட்டே இருக்கு.
கம்மியாக யாருக்கும் வர்றதில்லை.
ஸோ கம்மியாகுது அப்படின்னா மற்ற தோடத்தோட சேர்ந்துருக்கும். இப்போ வாதம் பித்தத்தோட சேர்ந்துருக்கும்.
ம்.
இப்போ வாதம் பித்தம் கபம் நம்ம தனித்தனியாக பேசுகிறோம். வாதம் பித்தத்தோடு சேர்ந்தா சில நோய்கள் வரும், வாதம் கபத்தோட சேர்ந்தா சில நோய்கள் வரும்.
ஓகே. ஓகே.
அதுக்கு தான் நம்ம நாடி பார்க்கறது. நாடி பார்க்கறும் போதே நமக்கு தெரிஞ்சிரும் வாதம் எந்த லெவல்ல இருக்கு, எந்த நாடியோட தொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, சேர்ந்துருக்கு அப்படின்றது நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஓகே.
அப்போ வாதத்தை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஃபுட்ஸ் எது எது நம்ம சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய இந்த இஞ்சி, மஞ்சள், சுக்கு, பூண்டு இது எல்லாமே வாதத்தை குறைக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்.
ஆ.
அதே மாதிரி சீரகம், ஓமம், லவங்கப்பட்டை, கிராம்பு இது எல்லாமே வாதத்தை குறைக்கும்.
ம்.
அப்படியே இது மருந்தா நம்ம எண்ணத்தை எடுத்துட்டு போகலாம். என்ன மூலிகையை எடுக்கும்போது வாதம் குறையுது அப்படின்னு பார்த்தோம்னா குறுந்தொட்டி ரொம்ப ஸ்பெஷல் மெடிசன். அதே மாதிரி பார்த்தோம்னா வாத சாந்தி கஷாயம் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான மெடிசன்.
ம்.
எவ்வளோ வருஷமா எனக்கு வாதம் இருக்குங்க, குறையவே இல்லை, ஒரு 2 நாள்லயே உங்களுக்கு ரிசல்ட் வரணும்னா இந்த மூலிகை, அதாவது இந்த மருந்து வாத சாந்தி கஷாயம் பேர்லயே இருக்கு பாருங்க.
ஓகே.
ஸோ நம்மளோட கிளினிக்ல ஸ்பெஷல் மெடிசன்னா இதுதான் மருதம்.
ஏன்னா இப்போ நம்ம வீடியோஸ் பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது வந்து, நீங்கள் சொல்கிற மூலிகையெல்லாம் வந்து நாட்டு மருந்து கடையிலே சில இது கிடைக்கல, கிடைச்சாலும் அது அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. ஸோ உங்கள் தீக்ஷாலயத்தில் இருக்கான்னு சொல்லி பல பேர் கேட்குறாங்க.
கண்டிப்பா.
ஸோ நம்ம தீக்ஷாலயத்தில் நம்ம சொல்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்குமா மேம்?
ஸோ நிறைய கால்ஸ் வருது.
ம்.
ஸோ அது எங்கே மேடம் நாங்கள் வாங்குறது, எங்கள் சைடில் கிடைக்கல, நீங்கள் எங்களுக்கு ரெடி பண்ணி தர முடியுமா?
ம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய பேருக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம்.
கண்டிப்பாக அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரியும் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே. ஓகே.
ஸோ இப்போ இந்த வாத சாந்தி கஷாயம் சொல்லும்போது மாவிலங்கப்பட்டை, அப்புறம் ரொம்ப நிறைய கோயில்களில் பார்த்துருப்பீங்க தலவிருஷம். ஒவ்வொரு கோயிலையும் தலவிருஷம் இருக்குன்னா ஆன்மீக ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் அதுக்கு காரணம் இருக்கு.
ஓகே.
ஸோ அப்போ இந்த மாவிலங்க பட்டை அப்படின்னு சொல்றது வாதத்தை குறைக்கும், மருதம் பட்டை வாதத்தை குறைக்கும், மரமஞ்சள், ஸோ மஞ்சள் வகையில் இது ஒரு வகை மரமஞ்சள். அதுக்கு அடுத்ததாக கிராம்பு, கோஷ்டம், இந்த மூலிகைகள் சேர்ந்தது தான் வாதசாந்தி கஷாயம்.
ஓகே.
ஸோ இதை நம்ம ரெகுலராக எடுக்கும்போது எவ்வளவு நாட்பட்ட வாதம், ஸோ ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துக்குமே இது ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். வாதத்தை சமநிலைப்படுத்த இந்த கஷாயம் சிறந்தது.
ஓகே. ஸோ இந்த நீங்கள் சொல்கிற உணவு முறைகளையும் சாப்பிட்டு வந்தால் நமக்கு வாதம் கண்ட்ரோலாக இருக்கும். அதை கண்டுபிடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா.
Okay ma'am. Okay ma'am, ரொம்ப நன்றி.
so நன்றி.
வாதம் பற்றி மேம் வந்து ஆக்சுவலாக இப்போ ஒரு இன்ட்ரோ தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் வாதம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட். ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வாதம் பற்றி விலாவரியாக பார்ப்போம். இந்த இன்ட்ரோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அதே மாதிரி அடுத்த வீடியோவில் எதை பற்றி பேசணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.